வணக்கம் நண்பர்களே, இது என்ன மூட்டைன்னு தான் நினைக்கிறீங்க? இதுதான் நெல் நாற்று விட போகிற மூட்டை. இது வந்து ரகம் பார்த்திங்கன்னா 45ன்னு சொல்லுவாங்க. இது ரேட்டு கிட்டத்தட்ட 1500 ரூபா கிட்ட வரும் ஒரு மூட்டை. இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தேன் நெல் விவசாயம் பண்ணுறதை பற்றி எப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த வீடியோ வந்து நம்ம எப்படி நெல்லை தண்ணியில் எவ்வளோ நேரம் ஊற வச்சு அதை எடுத்து எவ்வளோ நேரம் மூடி வைக்கணும்னு. இந்த நெல் பார்த்தோன்னா காலையில், இப்போ இன்றைக்கி காலையில் 4 மணிக்கு, விடிய காலையில் 4 மணிக்கு இந்த நெல்லை தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தோம். அடுத்த நாள் காலையில் ஒரு 9 மணிக்கு ஆட்டம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கணும். அப்படின்னா தான் அதோட முளைப்புத்தன்மை நல்லா இருக்கும். நம்ம பார்த்தாலே தெரியும், அதை எடுக்கும்போது லைட்டாக முளைச்சி வந்திருக்கும். ஆனால் இந்த தண்ணியில் ஊற வச்ச மூட்டையை தூக்குறது இருக்குது அப்பா, சரியான கஷ்டமாக இருக்குங்க. அதுலேருந்து முட்டி அளவு தான் அந்த தொட்டி இருக்கும் பார்த்தா, அதில் தான் 2 மூட்டை போட்டு வச்சுருந்தோம். ஆனால் அதை தூக்கவே முடியல, ஏன்னா அவ்வளோ வெயிட்டாக இருக்குது, என்னால் தூக்க முடியல. ரொம்ப நேரம் மல்லு கட்டி தான் தூக்கினேன். பாருங்களேன் நீங்களே எவ்வளோ நேரம் நான் இதுக்காக போராடி இருப்பேன்னு. இந்த மூட்டை அப்படி இப்படின்னு எல்லா பக்கமும் போய் பார்த்துட்டேன், ஒன்றும் தூக்க முடியல. பாருங்களேன், எல்லா சைடும் நின்று தூக்கி பார்த்துட்டேன். கடைசியில் ஒரு மூட்டை தூக்கிறதுக்கு தொட்டிக்கு மேலே நின்று தூக்கி வச்சுட்டேன். ஆனால் இன்னொரு மூட்டை இருக்குது, அதையும் மேலே நின்று தூக்கலாம்னு நினச்சேன், ஆனால் முடியல. அப்புறம் கடைசியில் தொட்டிக்குள்ளே இறங்கினேன். தொட்டிக்குள்ளேருந்து டக்குன்னு தூக்க முடியல. அதுக்கப்புறம் நான் தொட்டியிலேருந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா மூச்சை விட்டு தூக்கி வச்சேன். கிட்ட தூக்கி வச்சுட்டேன். 2 மூட்டையும் நல்லா மேலே தூக்கி வச்சுட்டு தண்ணி ஃபுல்லாக வடியணும். ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஃபுல்லாக தண்ணி இந்த மூட்டையிலேருந்து கீழே வடிஞ்ச பத்துக்கு அதை எடுத்து நம்ம தனியாக கீழே ஒரு கல் மேலே வச்சு அதை நல்லா மூடி வைக்கணும். சூரிய வெயில் படாத மாதிரி ஃபுல்லாக சாக்கு போட்டு மூடி இருக்கணும். அதை அப்படி மூடி வச்சுட்டு சாயந்தரமாக நம்ம அதை நாற்று விட்றதுக்கு பயன்படுத்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.